மாப்பிள்ளை பார்த்துருக்கீல்ல, அம்மா அப்பா இருக்காங்களா?
ஆ இருக்கா?
இருக்கவே கூடாது.
இருக்கப்படாதா?
மா நாத்தனானுங்க சுத்தரம் இருக்கக்கூடாது.
ஆமா இருக்காங்க,
குழந்தை குட்டாளி விரட்டி விட்டுறணும்.
இருக்காங்க. ஆ
மாப்பிள்ளை மட்டும் இருக்கிற விடா பாருங்க. அதுதான் இந்த இந்த இன்றைய காலம் அப்படித்தான்.
இப்போல்லாம் பொம்பளை பிள்ளை அப்படித்தான் ஒப்பந்தம் போடுதான்.
அதுதான்
கல்யாணம் பண்ற போதே தனி கொடுத்தனம் போயிடணும்னு சொல்லி ஒப்ப அதைத்தான் நீ சொல்லாம சொல்ற.
இல்லைன்னு வச்சுக்கோங்க, போற அன்னைக்கு போயிட்டு மூணாம் நாள் குடும்பத்தையே பிரிக்கிற மாதிரி ஆயிரும்.
என்ன கொடுமை இதெல்லாம்! பண்பாடு, கலாச்சாரம், ஈகை, இரக்கம், தயை, சாந்தம், எத்தனை பண்புள்ள இந்த தமிழகத்துல இப்படி ஒரு கொடுமையா?
சரி, காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்து தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். ஆ, ஆ, லலா, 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 லலா. திருப்பார் கடல் வாசன் திருநாமம் புகழ் பாடும் தெய்வ அருள் தூதுவரே வருகவே. திருவடிகள் சரணமாசி தருகவே, திருவடிகள் சரணமாசி. உலகமெல்லாம் சுற்றி வந்து ஓய்வில்லாத பணி புரிந்து உண்மை எங்கும் ஓங்க செய்யும் சுவாமி. தினம் உழைக்க முயருத்தவரே வருகவே. உலகமெல்லாம் சுற்றி வந்து ஓய்வில்லாத பணி புரிந்து உண்மை எங்கும் ஓங்க செய்யும் சுவாமி. தினம் உழைக்க முயருத்தவரே வருகவே. மங்களம் சூழவே என் குலம் வாழவே,
பூசவே என் குலம் வாழவே,
மாநிலமே உங்கள் புகழ் பாடவே, இந்த மாநிலமே உங்கள் புகழ் பாடவே. காஞ்சி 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 பட்டுடுத்தி
தேவதை போலி நடந்து வர வேண்டும்.
குறிஞ்சித்திணை சோலையிலே குமரன் அருட்பார்வையிலே குறைவில்லாது வாழும் எங்கள் கூட்டமே என்று கொண்டாடி பாடி ஆடும் ஆட்டமே. செந்தினை சோலையில் நல்ல இந்த வேளையில் நாடி வந்த நாரதர் முனி சுவாமி, என்னை நாடி வந்த
நாடி வந்த நாரத முனி சுவாமியே.
வருக வருக நாதர் மகர்ஷியை வருக, கலைவாணியின் மைந்தனை வருக, பிரம்மாவின் தவ புதல்வனே வருக, கலைவேந்தனே வருக வருக என்று வரவேற்று இந்த வள்ளியாகிய என்னுடைய சிறிய வரவேற்பை உங்கள் மனமாறி ஏற்றுக்கொண்டு இந்த இடத்திற்கு என்னை காண வந்த காரணத்தையும் அறிய விரும்புகிறேன். வணங்குகிறேன்.
வாழ்க பல்லாண்டு முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்துள் அகநக நட்பது நட்பு என்றபடி வந்த உடனேயே முகமலர்ச்சியான வரவேற்பு. வந்தாரை வாழ வைக்கும் வந்தமிழ் நாடு வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது தமிழர் பண்பாடு. பண்பாடு உரையாமல் வரவேற்றதனால் அகமகிழ்கிறேன். என்றும் உள்ள தென்தமிழ் இயம்பிசை கொண்டான் என்று கம்பர் பாடியது போல, நீர்மையில் இனிமை நிறைந்தது எனலாகும் என்று நிகண்டு கூறுவது போல, அழியாத இளமை குன்றாத தமிழ் போல் நீயும் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் மகளே. அப்படி அற்புதமான இந்த இடத்திலே உனக்கென்று ஒரு சிறப்பை ஏற்படுத்த வேண்டும் என்றால் இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்பார்கள். அந்த வகையிலே தத்துவங்கள் ஒன்றை இழந்து ஒன்றை பெற்றதாக வரலாறுகள் சொல்லுகிறது. அந்த வகையிலே சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது, அந்த சித்திரம் கூட சுவர் இல்லாமல் வரைந்த ஓவியமும் உண்டு. அந்த வகையிலே உன்னை வாழ்த்துவது கடமையாகும்.
தமிழ் இசை பாடுகின்ற வானம் பாடி தலைவன் முருகனை தினம் தேடி.
தமிழ் இசை பாடுகின்ற வானம் பாடி என் தலைவன் முருகனை தினம் தேடி.
அமிழ்தினும் இனிதான தமிழ் பாட்டு,
அமிழ்தினும் இனிதான தமிழ் பாட்டு.
இந்த ஆறுமுகம் மயங்கோ இதை கேட்டு, இந்த ஆறுமுகம் மயங்கோ அதை கேட்டு நான்
தமிழ் இசை பாடுகின்ற
வானம்பாடி. திருப்புகழில் மணக்கும் தமிழிசையே, தேன் திருவாசகம் தள்ளில் தமிழிசையே,
திருவாசகம் தள்ளில் தமிழிசையே,
திருவருட்பாவெல்லாம் தமிழிசையே,
திருவருட்பாயெல்லாம் தமிழிசையே,
தெய்வத்தை வசமாக்கும் தமிழிசையே, தமிழ் தெய்வத்தை வசமாக்கும் தமிழிசையே,
தமிழிசை பாடுகின்ற
வானம்பாடி. பூம்பாவைக்கு உயிரை தந்த இசை பொங்கும் புனலிலேயே எடுத்து வந்த இசை,
உலகிலேயே எடுத்து வந்த இசை,
பாம்புதனை ஜடிக்க வைத்த இசை,
மாமுடனை எடுத்து வைத்த இசை,
பரவசம் ஊட்டுகின்ற இன்ப இசை என்றோ பரவசம் ஊட்டுகின்ற
இன்ப இசை,
தமிழிசை பாடுகின்ற
வானம்பாடி
நம் தலைவன்
முருகனை இடம் தேடி.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பார் தெய்வ புலவர். அப்படிப்பட்ட வையத்துள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? முதல்ல முன்கை நீண்டா முழங்கை.
கொடுக்கணும். அன்பு வந்தால் அருள் வரும், அருள் வந்தால் தவ வரும், தவ வந்தால் சிவம் வரும். அன்போ அன்பு அன்பு, தவ வந்தால் சிவம் வரும். சிவன்தான் இந்த உலகத்தில் உயர்ந்தது. அதனாலதான் அன்பே சிவம், அன்பிற்குண்டோ அடைக்கும் தான், அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுவென்று பாடினார்கள் முன்னோர்கள். அந்த வகையில் இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது வாழ்த்திய பாடல்களே அவ்வளவு அர்த்தங்களும் புராணங்கள் அடங்கியிருக்கு. அதனால உன்னை பற்றி சில விவரங்களை நான் அறிய வேண்டும் என்ற அவா கேட்கவா?
கண்டிப்பா கேட்கலாமே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள். நாங்க ஏன்னா கேட்க வேண்டிய இடத்துல விஷயம் இருந்து கேட்கணும், தட்ட வேண்டிய இடங்களில் விஷயம் இருந்து தட்டணும்.
ம்
ஏன்னா அருளிலார்க்கு உலகம் இல்லை, பொருளிலார்க்கு உலகம் இல்லை, அருளும் பொருளும் இல்லை, எவ்வுலகமும் யாருக்கும் சொந்தம் இல்லை என்று சொல்லியிருக்கேங்க.
பொருள்
உங்களுடைய அருள் கிட்டியதுல மிக்க மகிழ்ச்சி எனக்கு. மகிழ்ச்சியை வாரி வாரி கொடுத்துறீங்க. அதே சமயத்துல சித்திரம் என்பது எப்படி வரையணும்? சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியுமா? சுவர் இல்லாமல் சித்திரம் வரைந்தவர்கள் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் ஒண்ணு உண்டு.
சுவர் இல்லாமல் வந்த சித்திரம் தான் அந்த சித்திரகுப்தனாக சித்ரா பௌர்ணமியாக இங்கு கொண்டாடப்படுற விசேஷம் வருது.
சிவன் வரைந்தது சித்திரம், பராசக்தி வரைந்தது விசித்திரம். அதனால்தான் சித்திரகுப்தன் அப்படின்றவன் உருவாவதற்கு ஒரு காரணம்.
ஆமா,
அதாவது நாட்டியத்துல காலையே ஓவியம் வரைந்தவர்கள் அவங்க எல்லாம்.
இருக்கு இருக்கு.
அதே சமயத்துல சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம்தான் சொன்னவா அபய் பிராட்டிதான்.
நித்தம். ஆமா ஆமா, ஒரு மனிதனுக்கு ரெண்டு குணம் இருக்குங்கிறான்.
எல்லாமே பழக பழக வந்துருமா? சரி,
அதனாலதான் குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல்னார். நல்ல குணம் மேங்கி கூட இருந்தா அந்த மனுஷன் நல்ல மனுஷன்பாங்க. கெட்ட குணமே கூட இருந்தா ஆத்தாடி பொல்லாதவன்னு அந்த பேர் வந்துடும்.
இல்ல ஒரு மனிதன் நல்லவனா கெட்டவனானு இறந்த வீட்டுல தான் தெரியும்.
ஆ
இவரா இன்னொரு பத்து வருஷத்துக்கு இருந்திருந்தா ஊர் நல்லா இருக்கும், ஊர் மக்கள் நல்லா இருக்குமே அப்படின்னு சொன்ன வாயி அது.
ஆ
அதே சமயத்துல அந்த மனிதன் வாழ்ந்ததை பொறுத்து தான் அந்த விஷயம் இருக்கு.
ஆமா, ஆ
இவனா செத்துட்டானா, இவனா இப்ப செத்ததுக்கு நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே செத்துருக்கணும் அப்படின்னு சொல்ற வாயி அதுதான்.
அதான் இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும்.
இவர் போல யாருன்னு ஊர் தான் சொல்லணும். முதல்ல
அப்துல் கலாம் ஐயா சொன்னார், பிறப்பு வேண்டுமென்றால் ஒரு சம்பவமாக இருக்கலாம்.
இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்கணும்னாரு.
அப்படி சரித்திரத்தை நிறுத்தி இங்க நாட்டில் பாருமா, புங்க மரம், புளிய மரம், மாமரம், பலா மரம், வேப்ப மரம், எத்தனையோ எண்ணற்ற மரங்கள் இருக்கு. எல்லாம் மரம்தான். வெட்டுனா எல்லாம் விறகு, நின்னா மரம், விழுந்தா விறகு. அதுல எல்லா மரமும் விறகாகுவது இல்லையா?
ம்
சில மரம் நின்னாலும் மரம், விழுந்தாலும் மரம். வீட்டில் என்னையா உத்தரம்? தேக்கு. என்னையா கட்டிலு? சந்தனம். சன்னல் என்ன? படாக்கு. நிலை என்ன? வேம்பு. இதெல்லாம் மரங்கள். நின்னாலும் மரம், விழுந்தாலும் மரம்.
மரம்
அதுபோல சில மனிதர்கள் நின்னாலும் மனிதர்கள், விழுந்தாலும் மனிதர்கள். அதனாலதான்
பட்டமரமும் பட்டமரமும் ஒண்ணு சேர்றது நம்மளுடைய வீட்டுகள்ல தானே.
ஆமா,
பட்டமரம் அப்படின்றது ஒரு, அதாவது எந்த மரம்ன்றது தெரியும், இது கதவாக பயன்படுது இல்லையா? அப்ப பட்டமரமும் பட்டமரமும் ஒண்ணு சேரும் அப்படின்னா அது இந்த இடத்துல தான் சேரும்.
மரத்தை பிரிச்சு இணக்கமாக செய்வது. நீங்க மரம் ஒண்ணுதான். ஒரு வியாபாரி பார்த்தாருன்னா விறகு எவ்வளவு தேரும்னு பார்ப்பாரு.
ம்
அதே போல சிற்பம் செய்கிறவர் பார்த்தாருன்னா என்னென்ன செய்யலாம்னு கணக்கு போடுவாரு. அதே மாதிரி ஆசாரியார் பார்த்தாருன்னா அதுல சன்னல் வருமா, நிலை வருமா, தே அது என்னென்ன பொருள்கள் கிடைக்கும்னு அவர்கள் ஒவ்வொருத்தருடைய மனப்பக்குவம். நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குடியில் பிறந்தவருடைய வாய்ச்சொல் என்பார்கள். இந்த பாடலை பாரு, திருப்புகழில் தமிழ் இசை, திருவாசகத்திலே தமிழ், தேவாரத்திலே தமிழ், பூம்பாவைக்கு உயிரை தந்தது தமிழ், பொங்கும் புனல் என்ற தண்ணீரை எதிர்த்து வந்த தமிழ், பாம்பு நஞ்சை எடுக்க வைத்தது தமிழ்.
தமிழ்.
இந்த தமிழ் என்னென்னலாம் செய்தது என்பதற்கு ஒரு பெரிய பட்டியலே போடலாம்.
அதுக்கு தான் அந்த தமிழை செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, என் தந்தையர் நாடென்னும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலேன்னு சொன்னார் இல்லையா?
என் தந்தையர் செவி உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும்.
ஈயப்படும் நாங்களே.
அப்படி மகத்துவம் வாய்ந்த இந்த தமிழ் மொழியிலே தமிழுக்காக தமிழ் கடவுளை வணங்குற உனக்கு ஒரு வாழ்த்து போட்டதோடு மட்டுமல்லாமல் உன்னை பற்றிய விவரங்களை தமிழாலே உன்னை கேட்க வேண்டும்.
கண்டிப்பா கேளுங்க கேளுங்க.
பட்டு வெளிக கைது மதி மாவேலி
மட்டி விழி கற்கண்டு மொழி மாதேனே.
வந்து வெளி கண்டு மொழி மாதே மாதே மாதே
வண்டி வழி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே.
வெளிகள் கண்டு மொழி மாவேலி வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதே.
ஞான நிலை தானந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி.
நாடுமலை நாடு என்பார் பூமி.
கண்கள் மொழி மின்னல் இடை மாதே.
கங்கமலர் மின்னலிடை மாதே.
தாய் தந்தை பெயரென சொல் இப்போதே.
தன்னை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தாயங்கை மோகினி என்பார் சுவாமி.
சுவாமி.
மகத்துவம் வாய்ந்த நாடு தொண்டை நாடு, சோழவள நாடு, பாண்டிய நாடு, சேர நாடு, தொண்டை நாடு.
தொண்டை நாடு. சோறுடைத்து முத்துடைத்து வேளமுடைத்து ஆன்றோர்களும் சான்றோர்களும் உடைத்துனாங்க.
அப்படிப்பட்ட ஆன்றோர்கள் சான்றோர்கள் உடைத்த தொண்டை நாட்டில் பிறந்தவர் தான் சேக்கிழார் பெருமான்.
அதே சமயத்தில் அங்கே பிறந்தவர் தான் திருவள்ளுவர் பெருமானும்.
பல பல நாயன்மார்களும் தொண்டை நாட்டிலே பிறந்திருக்கிறார்கள்.
தொண்டை நாட்டில் பிறந்திருக்காங்க.
அவர் பாடிய நூலுக்கு பெயர் பெரிய புராணம்.
பெரிய புராணம்.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலமுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் என்று இறைவனை பாடுகிறார்.
அழகில் ஜோதி அம்பலத்தில் ஆடுவான்
அப்படிப்பட்ட என்ன பாடுறாரு? உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன்.
ஓதற்கரியவன்.
உணர முடியுமா? சொல்ல முடியாதுங்கிறார். ஓத முடியாதுங்கிறார். உலகத்தை உணரத்தான் முடியும், ஓத முடியாது. எல்லாத்தையும் சொல்லிட முடியாது இல்ல.
ம்
ஊமையன் கணவனை யாருக்கும் சொல்ல வாய் இல்லை ஐயனேங்கிறாரு தாயுமானவர்.
ஆமா.
ஒரு ஊமையானவர் கனவு கண்டா என்ன சொல்லுவாரு? சொல்ல முடியாது இல்ல.
ம் சொல்ல தெரியாதே, முடியாதே.
ஆ, அதைத்தான் சொல்றாரு. உணர முடியும், ஓத முடியாது. கல்வி ரெண்டு விதமா இருக்குல்ல. ஒன்னு சாஸ்திர ஞானம், ஒன்னு அபர ஞானம். சாஸ்திர ஞானங்கிறது படிச்சு தெரிஞ்சுக்கிறது, அபர ஞானம்ங்கிறது நம்ம அனுபவிச்சு தெரிஞ்சுக்கிறது. அதான் அனுபவ ஞானம்.
அதனால இந்த உலகத்துல படிப்பை எந்த விஷயத்துல எப்படி கத்துக்கிட்டாலும் கற்றலை விட கேட்டல் நன்றுன்னு தான் சொன்னாங்க.
ம் ம்
நீங்க சொல்லனா செவி செல்வம் செல்வத்தில் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்திற்கெல்லாம் தலை அப்படின்னாங்க இல்லையா?
செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள். ஆமா, ஆனாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா இருக்குமா. அறியாமையை போக்க கல்வி மிக அவசியம்.
ம்
அந்த கல்வி கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை மிகுனும் கற்கை நன்றே.
பிச்சை புகினும் கற்கை நன்று.
படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பது மேல்னா பேரறிஞர் பிளேட்டோ. நீ சொன்னது போல கற்றலின் கேட்டல் நன்று. சில பேருக்கு கேள்வி காதுல வந்து விழுந்தா பதியுமா. அதை விட படிப்பறிவை விட பட்டறிவுக்கு வலிமை அதிகம்.
ம் பட்டறிவு.
என்னதான் படிச்சிருந்தாலும் அதை அனுபவத்தில் பார்க்கும்போது அதனுடைய விவரங்கள் புரியுது. இன்னைக்கும் பட்டப்படிப்பு படித்த பிள்ளைகளை பாருங்க, படிச்சு வச்சிருக்கீங்களே தவிர அனுபவத்துக்கு போகும்போது தான் தெரியும்.
ம்
கேட்கறான்ல அனுமதி, எத்தனை வருஷமா நீ வேலை பார்க்குற? ரெண்டு வருஷம் வேலை பார்த்துருக்கியா, அதுக்கான சான்று கொடுன்னு தானே கேட்கறேன்.
கேட்குறாங்க.
அப்ப படிச்சதை மட்டும் வச்சு போய் சேர முடியலை இல்ல. அப்ப அனுபவ அறிவு தானே பயன்படுது.
படிச்சிருக்கோம், படிச்சிருக்கன்றதால மற்றவர்களை மதிக்கிறது மதிக்கிறதே கிடையாது. அப்ப படிச்சிருந்தால் மட்டும் போதாது, மற்ற விஷயங்களும் தெரிஞ்சிருக்கணும்.
அதனாலதான் இந்த பூமியை ரெண்டு விதிக்கு கட்டுப்பட்டது. ஒன்னு இயங்கும், இயக்கும்.
ஆ, இன்னொன்று இயக்கம்.
ஒன்னு தன்வினை, இலக்கணத்துல பிறர்வினை. எப்படி ஒரு பையன் தப்பா எழுதிட்டா ஒரு பஞ்சு இருக்கு, அழுத்தமான பஞ்சு, அதை வச்சு அழிச்சிடலாம், அதுக்கு பேர் பிறர்வினை. தானா அழிஞ்சா அது தன்வினை, அதான் அழிந்தது ஒன்னு அழித்தது. இத்தனை விஷயம் இருக்கா? அதனால ஒண்ணு படிச்சு தெரிஞ்சுக்கணும், ஒண்ணு உணர்ந்து தெரிஞ்சுக்கணும். அப்படி உணர்ந்தால் அன்றி உணர்த்த முடியாது. செவ்வான் உருவில் திகழ்வேலவன் ஒவ்வாதன உணர்வித்ததுதான் என்று கச்சை பச்சி வாத்தியார் பாடுறார்.
அதாவது இந்த இந்த உலகத்துல
ஒருத்தரை உணர வைக்கணும். இது இப்படித்தான், இதுக்குள்ள இவ்வளவு சிக்கல் இருக்கு, இதை உணரும்படி நம்ம செய்யணும். உணர்ந்துட்டா அப்புறம் அவர் பார்த்துக்குவார்.
கண்டிப்பா நீங்களாம் உணர்ந்தவங்க, நாங்களாம் அப்படி கிடையாது.
ம்
நீங்களாம் உணர்ந்ததுனால தான் உணர்ந்தும் சில விஷயங்கள் இருக்கு.
அறிவது அறிவு, உணர்வது ஞானம்.
ஏ க
அறிந்து கொள்ளணும் முதல்ல, அறிவுப்படி அறிகிறோம். ஞானம்ங்கிறது அறிவு கடந்து வர்ற நிலை.
அதனால்தான் உங்களை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி நாடுமலை நாடு என்பார் பூமின்னு உங்களுடைய ஞானத்தை பார்த்து அந்த விஷயத்தை நான் பாடினது காரணம்.
சரி,
இந்த உலகத்துல எத்தனை விஷயங்கள் எப்படி இருந்தாலும் சரி, நாங்கெல்லாம் சாதாரண மானிட மானிட பிறவி. ஓரறிவு படைத்தது மரம் செடி கொடி, ஈரறிவு படைத்தது புழு பூச்சினங்களுக்கு, மூன்றறிவு படைத்தது நீரில் வாழக்கூடிய ஜீவராசிகளுக்கு, நாலறிவு பறவை இனங்களுக்கு, ஐந்தறிவு விலங்குகளுக்கு, ஆறு அறிவு மனிதர்களுக்கு.
அஞ்சறிவு அஞ்சறிவு மிருகங்களுக்கும் மனிதர்கள் பல பேருக்கும்னு தொல்காப்பியர் சொல்றார்.
நாங்களேயா?
எல்லாருக்கும் ஆறு அறிவு இல்லையா?
இல்ல
அவர் வேகமா கிளம்புறார். சில பேருக்கு அஞ்சறிவு, மாவும் ஆக்களும் ஐயறிவினவை என்பது மூணே முக்கால் கூட இருக்கான்.
மூணே முக்கால் கூட இல்ல,
இதுல அது அனுபவப்பட்டு
நிறைய.
நமக்கு என்ன இருக்கு, மற்றவங்களுக்கு சொல்றோமே.
மாவும் ஆக்களும் ஐயறிவினவை என்பது தொல்காப்பியம். மனித அறிவு சில நேரங்களில் மழுங்கிறது. இங்க பாருங்க, நாட்டில் எவ்வளவோ தெய்வங்கள், சிறு தேவதைகள், பெரு தேவதைகள், குல தெய்வதைகள், ஊர் காவலர்கள், அத்தனை கண் கன்னிமார்கள்னு ஏழு பேர்.
ஏழு
சிவபெருமான் அந்தகாசுரனை வதம் செய்து அந்தகாசுரனுடைய ரத்தம் துளிகள் விழுந்து அதிலிருந்து ஒவ்வொருத்தருடைய அம்சமாக பிறந்தவள் தான் கன்னி. இந்த ஏழு கன்னிமார்கள் இருந்து அதுல முருகனுடைய அம்சமாக ஒருத்தி இருக்கா, சிவனுடைய அம்சமாக ஒருத்தி இருக்கிறார், சாமுண்டி தான் கடைசியாக இருக்கிறார், வைணவி, வாசுகாரி, அத்தனை பேர்கள், ஏழு பேருக்கும் பேர் இருக்கு, அத்தனை மகத்துவம் இருக்கு இந்த நாட்டில்.
ஏழு கன்னிமார்கள். சரி,
அத்தனை தெய்வங்களும் ஒரு காரண காரியத்தை. பொதுவாக புராணம், இதிகாசம், இலக்கியம், நடைமுறை, வரலாறு எல்லாம் இருக்குல்ல, ரெண்டு ரெண்டு கதை இருக்கும்.
ஒரு சின்ன விஷயம் மட்டும்.
ம்
இப்ப கன்னிமார்கள் ஏழு பேர் இருக்காங்க.
ஆமா,
இந்த கன்னிமார்களை போலவே மற்றவங்க எட்டு பேர். ஏன்னா அஷ்டலட்சுமிகள் எட்டு பேர்.
எட்டு. ஆமா,
அதே போல நவவல்லிகள்னு சொல்லுவாங்க ஒன்பது.
நவவள்ளி ஒன்பது
ஏன்னா பராசக்தி அன்றே ராவணேஸ்வரன் வந்து இலங்கை அந்த கைலாய மலையே பேர்க்கும் பொழுது பராசக்தி பயந்து எழுந்து ஓடும் பொழுது அவருடைய கால் சலங்கைகள் அப்படி தெரித்து ஓடியதாம்.
அது இருக்கும்போது ஆ
அந்த தெரித்த அந்த மணிகளிலிருந்து நவவல்லிகள், மாணிக்க வள்ளி, மரகத வள்ளி, புஷ்பரக வள்ளி, கோமேதக வள்ளி, வைடூரிய வள்ளி, பவள.
ரெண்டு கதை ரெண்டு கதை இருக்குமா?
ராவணன் மலையை பெயர்த்து எடுக்கும் போது நடுங்கி ஓடியதாக ஒரு கதை இருக்கு.
இருக்கு.
அடுத்து பிரணமம் தெரியாது அந்த பிரம்மனை தலையில் கொட்டி சிறையில் எடுத்த முருகப்பெருமான் மறைந்து தோன்றுவதற்கு முன்னே தேவர்கள் எல்லாம் தோன்றி நெற்றிக்கல்ல தீப்பொறி பறந்துச்சா, அந்த தீப்பொறியை தாங்க முடியாம உமாதேவி பயந்து ஓடுனதாக அதுல கால் சிலம்பு தவறி விழுந்து அதுல இருந்து பிறந்தது நவசக்தின்னு சொல்லப்படுது.
கொட்டுனது இருந்தாலும் அந்த வள்ளிகள் என்பவர்கள் ஒன்பது பேர்.
மாணிக்கவள்ளி, மரகதவள்ளி, புஷ்பராகவள்ளி, இந்திரநிலவள்ளி, வைரவள்ளி, வைடூரவள்ளி, கோமேதகவள்ளி அப்படின்னு நவவள்ளிகள் உண்டு.
இப்படி எத்தனை, அதாவது இத்தனை பெண்களுக்கு இப்படி எல்லாம் சிறப்புகள் உண்டு. ஏன்னா தனலட்சுமி, தானியலட்சுமி, வீரலட்சுமி, வய வைரலட்சுமி அப்படின்னு சொல்லி பல லட்சுமிகள் உண்டு இல்லையா?
ம் ஆமா, நவலட்சுமி.
இந்த அஷ்டலட்சுமிக்கெல்லாம் நமக்கு என்ன, நமக்கு நல்லது தானே என்னைக்குமே.
ஆமா, அஷ்டலட்சுமி அரிசம்னா.
இன்னைக்கு பசுமாடு எடுத்துக்கோங்க, பசுல வந்து முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாழ்வதாக ஐதீகம்.
ஆமா
அதனால தான் இன்னைக்கு ஒரு வீட்டுல கிரக கிரக பிரவேசம், அதாவது வீடு கட்டி அந்த முத முதல்ல ஒரு திருவிழா, அந்த விழா நடத்தும் பொழுது பசுவும் கன்றுக்குட்டியும் தான் வீட்டுக்குள்ள விட்டு வெளியில அனுப்புறாங்க.
ஆமா, உள்ள ஏன்னா கோமாதான்னு பேரு.
இதுக்கு என்ன காரணம்?
நாட்டு மாடுகள் இருந்தது நம்மக்கிட்ட.
இருந்து
பசுமாட்டுக்கு எருமை மாட்டுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. பசுமாடு தான் வீட்டுக்குள்ள கூட்டி போகணும், கோமாதான்னு பேரு. பின்பக்கம் தான் மகாலட்சுமி இருக்கிறா. முக்கு முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இருப்பதாக வழங்கப்படுது. ஏன் மகாலட்சுமி முகத்துல இருந்தவ பின்னால வந்தான்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, ஒரு கதை இருக்கு.
ம் சரி,
அது ராமாயண கதை. அதுபோல மகாலட்சுமி பசுமாடு, பசுமாட்டுக்கு நிறைய தன்மைகள் உண்டு. பால் தண்ணியா இருக்கும், ஆனா தாய்ப்பாலுக்கு இணையா இருக்கும்.
இணையானது
பசுமாடு கட்டி கிடக்கிற இடம் சுத்தம் இல்லைன்னா படுக்காது. ஆனா எரும மாடு கட்டி கிடக்கிற இடம் எப்படி இருந்தாலும் படுத்துரும்.
படுத்து.
பசுமாடு வெயில்ல ரொம்ப நேரம் நிற்கும், எரும மாடு நிற்க முடியாது.
ம்
வெயில்ல நிற்க முடியாத எரும மாடு எங்கன்னா தண்ணி கிடக்குன்னு பார்க்கும், ஒன்றும் இல்லை, சாக்கடைனாலும் விழுந்துரும்.
அதனாலதான் மழை பெஞ்சாலும் நிக்கிது.
ஆனா எரும பால் எரும பால் தண்ணியா இருக்கும், அடர்த்தியா இருக்கும், மந்தம் உண்டாகும். அதனாலதான் சில பேர் எருமைகள் போல, சில பேர் பசுக்கள் போல. அதனாலதான் சில பேரை பார்த்தா பசு போல பொம்பளை பிள்ளைன்னு சொல்றான். ஏன்னா குணத்துல பசு மாதிரி.
பசு மாதிரினா குணம் மட்டும் கிடையாது, அந்த நடைகளே இருக்கணுமா.
ஆ ஆ
பூமிக்கும் வலிக்காம தனக்கும் வலிக்காம அந்த நடை என்பது அந்த அண்ணன் நடைன்பாங்கல்ல, எல்லாத்தையும் சேர்த்து சொல் பசு மாதிரி.
ஆ சொல்லணும். போகும்போது பொண்ணு போறா வாரு பசு மாதிரி போறா, நடக்கிறா வாரு எருமை மாடு மாதிரி நான் சொல்றேன்.
ஆமா,
அது மாதிரி நிறைய ஓமைகள் நம்ம நாட்டில் சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் எல்லா பெண்களும்
என்ன பண்றது, அப்படியும் பெண்கள் இப்படியும் பெண்கள். ஆ, பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்களுக்கு அந்த குணங்கள் வேண்டும் இருக்கு.
இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. அதனால ரெண்டு தன்மை இருக்கு. ஆம்பளை எல்லாம் ஆம்பளை இல்லையா, பொம்பளை எல்லாம் பொம்பளை இல்லையா. வள்ளலார் சொல்றாரு, ஆணுக்குள்ள பெண் தன்மை இருக்கு, பெண்ணுக்குள்ள ஆண் தன்மை இருக்கு.
ஓ
அதை வள்ளலாரே பாடிட்டாரே.
ஏங்க, பரமசிவனே தன் உடம்பில் பாதிய பராசக்தி கொடுத்தாரு.
ஆ கொடுத்தாருல.
அப்ப ஆண் பாதி பெண் பாதியாக தானே இங்க இருக்கு எல்லாமே.
இங்க சிவனுக்கு மூணு ஊர்ல தான் சிவ உருவச்சிலை இருக்கு. ஒன்னு திருச்செங்கோடு, ஒன்னு சுருட்டப்பள்ளி, இன்னொன்று வைத்தீஸ்வரன் சங்கர நாராயணன் கோயில்.
திருச்செங்கோடு, சுருட்டப்பள்ளி, சங்கரநாராயணன் கோவில், சிதம்பரத்துல தில்லை நடராஜராக
அப் நடராசர் நடராசர் சிலை எல்லா பக்கமும் இருக்கு, பல கோயில்கள் இருக்கு.
இருக்காங்க.
நடராசர் நடனம் ஆடுனதுனால தான் அவர் ஆடுறாரு, நம்மளை ஆட்டு விற்கிறார்.
விற்கிற
ஒரு கண்ணாடியில நிழல் ஆடுனா தான் உடையவன் ஆடணும்னா தான் நிழல் ஆடும், சும்மா ஆடாது இல்ல. அது போல நிறைய விஷயங்கள் இருக்கு. நல்ல விஷயம் தான். இங்க எதற்காக வந்திருக்கிறாய்?
காவலுக்கு திணைக்கு முடின்ற நம்பிக்கை நான் காக்கிறேன்.
எதற்கு காவல்? காக்க முடியுமா? யாரு காத்தது? எத்தனை பேர் காத்து?
அடுத்தவங்க காத்தாங்களா இல்லையா, என் மீது எனக்கு நம்பிக்கை, நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு.
ம் சரி,
யாருக்கு தான் நம்பிக்கை இல்லை? நாட்டை காக்கிறவங்களுக்கு நம்பிக்கை, வீட்டை காக்கிறவங்களுக்கு நம்பிக்கை, ஒவ்வொருத்தர் தூங்குறவங்களுக்கு நம்பிக்கை. எல்லா நம்பிக்கையும் சில நேரத்துல தப்பாவும் போயிருது தானே.
இருந்துட்டு போதே அந்த நாடுன்றது சில ஊடுருவல்கள் இருக்கத்தான் செய்யும்.
ஆ ம்
இது பேரு காடு. இந்த காட்டுல என்னால் காக்க முடியுன்ற நம்பிக்கையோட நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
இல்லம்மா போச்சே.
அது போச்சு அப்படின்றது முடிஞ்ச காலம், அதாவது இறந்த காலம்.
ஆ ஆ
நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றது நிகழ்காலம்.
ஆமா.
என் எதிர்காலத்துல நீங்க வந்து உன்னால காக்க முடிஞ்சுச்சா அப்படின்ற கேள்வியை நீங்க பிறகு கேளுங்க, பாத்துக்கலாம்.
ஆ முடியும் முடியுமான்னா அங்க கேள்விக்குறி இருக்கு. நல்லா இருக்கலான்னா நல்லா இல்லை.
முடியுன்ற நம்பிக்கை தானே. முடியும் நான் தான் முடிச்சிட்டேனே.
இல்லம்மா, சுரதை கடலை காத்தா முடியல, அசமுக்கு மலையை காத்தா முடியல, இலங்கையில் அங்கனி காத்தா முடியல, பாலைவனத்தை தாடகை காத்தா முடியல, கருவை திதி காத்தா முடியல, அறுபதாயிரம் வருஷம் விஸ்வாமித்திர மகர்ஷி தவத்தை காத்திருந்தார் முடியல, வாளாலே கோட்டை கட்டி அனுமன் ஆஞ்சநேய பெருமான் ராம லட்சுமணன் வச்சு காத்தும் காக்க முடியல, இத்தனை பேர் முடியல.
சரி, முடியல முடியல, சரி சரி, அவங்கெல்லாம் காத்தாங்க காத்தாங்கன்ற கேள்விதான் இருக்கு. முடிஞ்சுதா அப்படின்ற கேள்விதான் இருக்கு. நான் என்ன என்னுடைய காவலையே முடிக்கலையே, இப்பதானே தொடங்கியிருக்கேன். ஆக முடிஞ்சதற்கு அப்புறம் அது முடிஞ்சதா முடியலையான்னு பிறகு பேசுங்க. என்ன என்னுடைய நம்பிக்கையை கெடுக்காதீங்க.
எப்போதுமே முன்னுரைன்னு ஒன்று இருந்தா முடிவுரை ஒன்று இருக்கும்.
இருக்கும்ல.
அப்போ முடிவுரை எழுதாமலே முடிச்சிருவேங்கிற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு. தூங்குறவங்க எந்திரிச்சிடலாம்னு நம்பிக்கை, எந்திரிச்சா தான் தூக்கம்னு தோணும், எந்திரிக்கணும் அதுக்கு பேரு மரணம்.
சரி, ம் ம் ஒரு புள்ள பரீட்சை எழுதுது, எழுதுறதுக்கு முன்னாடியே நீ எழுதி தேர்ச்சி பெறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்னு வாழ்த்துனா பரவாயில்ல.
வந்துருச்சா? ஆ
நீ உன்னால பரீட்சையே எழுத முடியாது, என்னத்தை நீ எழுதி கிழிச்ச காகிதத்தை கொண்டாந்து புடுங்கிட்டு போனா எப்படி? அது போல இந்த இடத்துல நான் பரீட்சை எழுத வந்தவன்.
அப்படின்னா நீ அப்படின்னா பரீட்சைன்னா அதுக்கு தேர்வு இருக்குல்ல, தேர்வுல வெற்றி பெற்றா தானே மதிப்பெண்ணு.
ஆ, இது தேர்வு தானே,
இப்ப தேர்வு தான். இப்ப நான் உனக்கு தேர்வு தான் வைக்கிறேன்.
இப்பதான் எழுதிக்கிட்டு இருக்கேன். எழுதி முடிச்சவன் சொல்லுங்க.
மாணவர்கள் ஒரு வகுப்பறையில் ஐம்பது பேர் இருக்கலாம், நூறு பேர் இருக்கலாம். எல்லா மாணவர்களும் ஒரே மாதிரி மதிப்பெண் பெற முடியுமா?
இல்லையே.
அவரவர் சிற்றறிவுக்கு தகுந்த மாதிரி தானே.
கண்டிப்பா.
அதனாலதான் உன்னை சோதிப்பது சோதனைக்குள்ளாத இறைவனுடைய செயல். அதனாலதான் நிலத்தில் கிடந்தமை கால் காட்டுங்காடு குடியில் பிறந்தவருடைய வாய்ச்சொல்.
ம் சரி. ஏன்னா வகுப்பறையில மாணவர்கள் பல பேரு, நான் இங்க மாணவி ஒருத்தி தான்.
அந்த பிள்ளையோட
என்னால் முடியுன்ற நம்பிக்கையோட நான் நிற்கும் பொழுது வாழ்த்துக்கள் மட்டும் வாழ்த்துங்க. என்ன காரணமா வந்திருக்கீங்க?
நெடுமால் திருமுருகா நித்த நித்த இந்த கதையா, ஏடு கிழியாதா, எழுத்தாணி உடையாதா, வாத்தியார் ஜாவாரா, வைத்தறிச்சல் தீராதான்னு பாடுறது வழக்கம்.
நல்ல புள்ள.
அந்த பிள்ளை யாருன்னு கேட்டா இப்பதான் தெரியுது விவரம். காரைக்குடியில காசி செட்டியார்னு ஒருத்தர், அவர் தான் சொல்லியிருக்காரு. பள்ளிக்கூடத்துல படிப்பு வரல, வாத்தியார் திட்டிவிட்டாராம், அப்ப வைத்தறிச்சல்ல திட்டினாராம் இவர். இந்த மாதிரி திட்டிருக்காரு.
ம்
அவர் சொன்னாராம், ஏழு உடை பேனா உடஞ்சி போச்சுன்னா இன்னொரு பேனா வந்துடும், பேனா உடஞ்சி போச்சுன்னா ஏடு கிழிஞ்சு போச்சுன்னா இன்னொரு ஏடு வாங்கிக்கலாம், ஆனா வைத்தறிச்சல் தீராதான்னு பாருடா, நடக்கணும்னு கால் உடஞ்சா நடக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டாராம்.
ஆமா, இன்னொரு பேனா வந்துரும். ஓ,
இப்படி மகத்துவமான கவிஞர்கள், புலவர்கள், ஞானிகள் வாழ்ந்த நாடு இந்த நாடு இருக்கட்டுமா? அதனால காக்க முடியாது. பெண்களுக்குரிய பருவங்கள்
முடியாதுன்னு மறுபடியும் சொல்லாதீங்க. ஏழு பருவம் இருக்கு.
சரி, அடைந்திருக்கும் பருவம் ஆடிப்பட்டம் காற்றுள்ள போதே பருவத்தை பெரியவங்க செய்தால் பெருமாள் பேரை உனக்கு ஒரு நல்ல விசேஷத்தை இங்க நடத்தலாம்னு முடிவு பண்றேன்.
மங்கை பருவம் தேடிதான் விதைக்கணும், தூற்றிக்கொள்ளணும், பயிர் செய்யணும். பெருமாள் செய்தது போல காவலே காக்க முடியாதுன்னு இவ்வளவு என்னமோ துரதிருஷ்டவசமா பேசும்போது நீங்க எப்படி எனக்கு நல்லது செய்யணும்னு நினைப்பீங்க?
துரசிஷ்டவசம் இல்லம்மா, ஒரு சோதனை வருதுன்னா நல்லதையும் கெட்டதையும் நல்லதாக்கணும்.
அப்ப இது சோதனை காலம் தானே?
எங்க ஐயா வாரியார் சுவாமிகள் அடிக்கடி சொல்லுவாராம், எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கேம்பாராம். ஒரு நாட்டை ஆண்ட மன்னன், சுருக்கமாக சொல்லிடுறேன். அந்த மன்னன் மந்திரிக்கு விடுமுறை கொடுத்துட்டாரு. ஒரு வாரம் அவர் விடுமுறையில் போயிட்டார். ஒரு நாள் மன்னர் என்ன பண்றாரு, பாக்கு வட்டியை எடுத்து ஒரு பாக்கை நறுக்கிறோம்னு கை விரலை துண்டிச்சுக்கிட்டார்.
ஓ,
விரல் துண்டாகி போச்சு, துடிச்சிட்டாரு. எல்லாரும் வந்து அவர் நல்லா விசாரிக்கிறார், ஐயா விரல் போச்சாமுல பார்த்துங்க, மருத்துவம் பாருங்க, அப்படிலாம் கவனச்சிதைவா இருக்காது, எல்லாரும் விசாரிக்கிறார். ஒரு நாலு நாள் கழிச்சு மந்திரி வர்றார். மந்திரி வந்து மன்னா வணக்கம்ட்டு போயிட்டாரு. விரல் வெட்டுப்பட்டது ஒரு வார்த்தை கேட்கல.
ரொம்ப வருத்தம் மன்னருக்கு, என்ன நமக்கு விரல் துண்டாகி போச்சு, ஊரே நம்மளை விசாரிக்குது, இவன் பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிட்டானே.
ம், இவர் விசாரிக்கலையே.
மந்திரியை கூப்பிடு. மந்திரியை கூப்பிட்டு கேட்டா, ஏன் எனக்கு விரல் துண்டாகி போச்சு உங்களுக்கு தெரியுமா? தெரியும். அப்புறம் ரொம்ப கோவம், தெரிஞ்சுக்கிட்டே நீ ஒரு வார்த்தை என்ன ஆச்சு கையிலன்னு கேட்காம போறிய, என்ன அர்த்தம்? எல்லாம் நன்மைக்கு மன்னான்னாராம். எல்லாம் நன்மைக்குன்னாராம்.
நன்மை,
மன்னர் கோவம் வந்துருச்சு, ஏன்டா எனக்கு விரல் போனது உனக்கு நன்மையா தெரியுதா, உன்னை விட்டு வைக்கப்படாது. மந்திரி ஆறு மாசம் கடுங்காவல் தன்னை சிறையில் அடைக்கவும். இப்பவும் சொன்னார் எல்லாம் நன்மைக்கேன்ட்டு போயிட்டார். இப்ப மன்னர் வேட்டைக்கு போலான்னு கிளம்பி போனார். வேட்டைக்கு போன இடத்துல காட்டுவாசிகள் மன்னரை பிடிச்சிக்கிட்டாங்க. அவங்க கும்பிடுற வனதேவதைக்கு உயிர் பலி கொடுக்கணும், நரபலி நரபலி கொடுக்கணும்னு மன்னரை பிடிச்சி தண்ணியை ஊத்தி வெட்டலான்னு பார்த்தா கையில விரல் துண்டாகி போயிருக்கு. ஒச்சமான உடம்ப கடவுளுக்கு படைக்கப்படாதுன்னு விரட்டி விட்டாங்க.
அதுவும் நன்மைக்கு தானே.
இப்ப ஆமா, இப்ப இங்க வந்தாரு. இப்ப யோசிக்கிறார், மந்திரி சொன்ன எல்லா நன்மைக்கேன்னு, ஒருவேளை விரல் போனது எனக்கு நன்மையாச்சு. சரி, மந்திரியை கூப்பிட்டு சிறையிலேருந்து விடுவிச்சு, மந்திரியை கூப்பிட்டு நீ சொன்ன எல்லா நன்மைக்கேன்னு, எனக்கு விரல் போனதுனால நான் தப்பிச்சு வந்துட்டேன், அது எனக்கு நன்மை, உனக்கு என்ன நன்மை?
உனக்கு
அவர் சொன்னாரு, என்னை சிறையில் அடைக்காம இருந்தா என்னைய கூட்டிட்டு போயிருப்பீங்க, நான் காட்டுக்கு வந்திருந்தா உங்களையும் என்னையும் பிடிச்சிட்டு போயிருப்பாங்க, உங்களை விட்டு நான் ஓட மாட்டேன். அப்படி வெட்ட போற போது உங்க உடம்ப பார்த்துட்டு விரல் போச்சுன்னு விட்டுட்டு என்னைய பார்த்துருந்தா முழுசா இருந்திருப்பேன், என்னைய போட்டிருப்பாங்க. அதனால ஒருவேளை எல்லா நன்மைக்குன்னு நான் சொன்னது நான் சிறையில் அடைச்சேன், அப்ப எனக்கு நன்மை தான், உங்களுக்கு நன்மை தான். அதனால எல்லா நன்மை நல்லதே நல்ல பருவகாலத்தை வீணாய்
உங்கள்கிட்ட இன்னைக்கு எனக்கு நன்மையே நடக்கணும். என்ன நல்லது பண்ண வந்து
பருவகாலத்தை வீணாய்
பாழாக்கி விடலாமோ அம்மா.
மர்விய விதி தன்னை, மர்விய விதி தன்னை மாற்ற எவராலாகும் முனி.
விதி விதி என்பதெல்லாம் வீண் வார்த்தை அல்லவோ அம்மா வள்ளி நாயகமே.
விதி என்பதில்லாவிட்டால், விதி என்பதில்லாவிட்டால் விண்ணேது மண்ணேது முனி.
விதியை வெல்ல மதி என்ற அறிவு. மதிங்கிற அறிவு இல்லை என்றால் ஒவ்வொருத்தருக்கு அறிவு பலவிதமா இருக்கு. தசாவதானம், அஷ்டாவதானம், சதாவதானம்.
சரி சரி,
சதாவதானம் செய்குத்தும்பி பாவலர் இடர்லாக்குடி, அந்த நாகர்கோவில் பக்கத்துல இடலாக்குடியில பிறந்த இஸ்லாமியர் ஒருத்தர், அவர் சதாவதானமா இருந்திருக்கிறார். அடுத்து ஆறுமுகம் பிள்ளை, அவர் தசாவதானம், பத்து விஷயங்களை கிரகிக்கிறார். எட்டு அஷ்டாவதானி நம்ம பேராவூரில் இருந்திருக்கிறார். இப்படி மகத்துவம் வாய்ந்த தமிழர்கள் இந்த நாட்டில் பேரும் புகழும் பெற்று வாழ்ந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் அறிந்து உணர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தால் அந்த அறியாம விலகி அறிவு பிரகாசப்படும். அந்த அறிவு படி உனக்கு ஒரு
விதி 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 என்பது இல்லாவிட்டால் தெய்வமும் தானியது, விண்ணேது மண்ணேது.
இதெல்லாம் சரிதான்.
விதின்னு ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வங்களுக்கே அந்த விதி என்பது நிறைய இடங்கள்ல விளையாண்டுருக்கு.
ரெண்டு இருக்கு.
சரி, ம் சரி, ம்
எதுக்கு பெருமைன்னு தான் பார்க்கணும். உடம்பு விதி, மூச்சுங்கிறது மதி. விதியாகிய உடம்புல இருந்து மூச்சு போச்சுன்னா இதுக்கு பேர் சவம். ஒன்று எரிக்கணும், இல்லைன்னா புதைக்கணும்.
சவம் தானே புதைக்கணும்.
ஆனாலும் உயிர் போய் ரெண்டு பேருடைய உடம்பு இந்த நாட்டில் உலகத்துல இருக்கு.
ம்
ஒருத்தர் ராமானுஜர், இன்னொருத்தர் அரசியல்வாதியான லெனினுடைய உடம்பு. அதனால மதி கொண்டு சிறப்படைவோம். உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து வந்தேன்.
மாப்பிள்ளை நீங்க, எனக்கு மாப்பிள்ளை யாரு?
ஆமா. ஏன் இவ்வளவு அவனே
இல்ல இல்ல, உங்களுக்கு குடும்பம்னா என்னன்னே தெரியாது. இல்லறம் என்பது நல்லறம் இருக்காங்க.
ஆமா,
நீங்க எல்லாம் மாப்பிள்ளை பார்த்து வந்தா கண்டிப்பா அது துறவரமா கூட போகலாமே.
இப்படி சொல்லலாமா? அப்துல் கலாம் ஐயா கல்யாணம் பண்ணிக்கல, காமராசர் கல்யாணம் பண்ணல, முத்துராமலிங்க தேவர் கல்யாணம் பண்ணல.
பண்ணிக்கல, பண்ணிக்கல, பண்ணிக்கல,
ஆனாலும் இந்த நாட்டையும் இந்த மக்களையும் இந்த எல்லாரும் நேசிச்சாங்களா? நேசிக்கல.
நீங்களே திருமணம் பண்ணிக்கல. உங்களுக்கு எத்தனை அவதாரங்கள் இருந்தாலும் நாரதர்ல திருமணம் கிடையாது.
அதனாலதான் சொல்றேன், எது இல்லாவிட்டாலும் மக்களை நேசிக்கும் தொலைநோக்கு சிந்தனை இருந்தால் அவர்கள் தான் மகான்கள்.
அவங்கள போல வாழ்றதுக்கு நான் பிறக்கல. நான் சாதாரண பெண்மணி. நீங்க எனக்கு மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கீங்க இல்லையா?
நம்ம சாதாரண காகிதம் தான் அச்சடிச்சு வெளியில வந்துட்டா கரன்சிங்கிற நோட்டா மாறுது.
சரி.
சாதாரண கல்லு தான் உளி வைத்து சிற்பமாக்கி விட்டா கருவறையில கும்பிடும் தன்மை ஆகுது.
ம்
சாதாரண மனிதன் தான் நாளைக்கு மாமனிதன் ஆகிறான். அந்த பரீட்சைக்கு நாம தேர்வு எழுதி சரி வெற்றி பெற்றால் பெருமை உண்டாகும்.
சாதாரண சாம்பல் தான் ஆலயத்துக்குள்ள போய் வெளியில வந்தா விபூதி திருநீர் ஆகுது.
விபூதி தெரியுது இல்ல?
சாதாரண சாதம் வெளியில இருந்து இருந்துச்சுன்னா சாதா சாதம், கோயிலுக்குள்ள போயிட்டு வந்தா பிரசாதம்.
இவ்வளவு இருக்குல்ல,
அதே சமயத்துல வெளியில இருந்தா வெறும் தண்ணீர் தான், அது ஆலயத்துக்குள்ள போயிட்டு வந்தா தீர்த்தமாக மாறுது.
புரியுதா?
புரியுது?
இவ்வளவு இருக்கு, எல்லாத்தையும் தீர்த்தம் சொல்ல முடியாது.
எல்லாம் ஏத்துக்கலாம், குடும்பம் அப்படின்றத ஏத்துக்கணும்ல, என் மனசுக்கு பிடிக்கணும்ல.
ஏன்
பார்த்து வந்த மாப்பிள்ளையா இருந்து பாருங்க, இந்த காலத்துல அழகு இருந்து புண்ணியம் இல்லை, அறிவு இருந்து புண்ணியம் இல்லை, பணம் இருக்கா?
காசா காசா லேசா காசுனாலதான் இவ்வளவு அக்கிரமம் நடக்குது.
பணம் இல்லாதவன் பணத்துக்கு சமம்.
இன்னமும் உனக்கு காசு வேணும்.
இருந்துட்டு போது போற போக்குல நம்மளும் அப்படிதான் போகணும். ஊர் ஓடும் போது ஒத்து ஓடணும்ல.
அது தப்புமா.
ஏன்
ஊர் ஓடும்போது ஒத்து ஓடு ஒத்து ஓடு எல்லாரும் ஒத்துமையா ஒரே பக்கம் ஓடினா யார் தான் எழுத்து கேள்வி கேட்கறது?
இங்க பாருங்க, நான் ஒண்ணு கேட்கிறேன்,
யாரு வரலாற்றை நிரூபிக்கிறார்கள்? தனி ஒரு மனிதன் தான் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறார்கள்.
நான் ஒண்ணு கேட்கவா?
ம் ஆ இருக்கா?
மாப்பிள்ளை பார்த்திருக்கீல்ல, அம்மா அப்பா இருக்காங்களா? இருக்கவே கூடாது.
இருக்கப்படாதா?
மா நாத்திரானுங்க சுத்தரம் இருக்கக்கூடாது.
ஆமா இருக்காங்க,
குழந்தை குட்டாளி விரட்டி விட்டுறணும்.
இருக்காங்க. ஆ
மாப்பிள்ளை மட்டும் இருக்கிற விடா பாருங்க. அதுதான் இந்த இந்த இன்றைய காலம் அப்படித்தான்.
இப்போல்லாம் பொம்பளை பிள்ளை அப்படித்தான் ஒப்பந்தம் போடுதான்.
அதுதான்
கல்யாணம் பண்ற போதே தனி கொடுத்தனம் போயிடணும்னு சொல்லி ஒப்ப அதை நீ சொல்லாம சொல்ற.
இல்லைன்னு வச்சுக்கோங்க, போற அன்னைக்கு போயிட்டு மூணாம் நாள் குடும்பத்தையே பிரிக்கிற மாதிரி ஆயிரும்.
என்ன கொடுமை இதெல்லாம்! பண்பாடு, கலாச்சாரம், ஈகை, இரக்கம், தயை, சாந்தம், எத்தனை பண்புள்ள இந்த தமிழகத்துல இப்படி ஒரு கொடுமையா?
சரி, மாப்பிள்ளை பேர் என்ன சொல்லுங்க?
மாப்பிள்ளை யார் தெரியுமா? அழகன், குழகன், குக்குடகதாரி, சேயோன், செவ்வேல், செட்டி மகன், அப்பேற்பட்ட குறிஞ்சி வேந்தன், கந்த கடவுள், உனக்காக சொந்த கடவுள் முருகன்.
கந்த பெருமானி. கந்த பெருமான் எனக்கு மாப்பிள்ளையா?
ஆமா, உருவாய் அருவாய் உளவாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருவாய் குகனே என்று அருணகிரியார் பாடி அந்த கந்தன்.
தயவு செஞ்சு இந்த மாப்பிள்ளை எனக்கு வேண்டாம்.
அருவமும் உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி புலம்பதோர் மெனியாகி கருணை ஒரு முகங்களாரும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டு ஒரு திருமணம்.
மாப்பிள்ளை வேணான்னு சொல்றேனே, காதுல விழலையா?
ஏன் வேண்டாம்?
ஏற்கனவே ஒரு பெண்டாரம் இருக்கல, ரெண்டாம் தரமா போக விருப்பம் கிடையாது.
அந்த அம்மாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, சரி ஒத்துக்குவோம்.
சரி இருக்கட்டும்.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லையே, மாப்பிள்ளை அவர் கல்யாணம் ஆயிடுச்சுல, ரெண்டாம் தரமா நான் ஏன் போகணும்?
அதனாலதான் உனக்கு திருமணம். அந்த அந்த அம்மா அந்த வீட்டில் இருக்கட்டும், உனக்கு ஒரு வீடு கட்டி இருக்கு, வீட்டுக்கு கிரக பிரவேசம் பண்ணணும், பால் காய்ச்சணும், சாவி அவர் கையில இருக்கு.
எனக்கு வேண்டாம். பண்ணணும். சரி.
அந்த சாவியை உன்கிட்ட ஒப்படைச்சு குடும்பஸ்திரீ ஆக்கி முக்கியஸ்தர் நீ தான் வந்து திறக்கணுமா?
நான் ஒன்னேன்னு சொல்லவா?
என்ன
அந்த சாவியை வேணா நீங்க கையில வாங்கி வச்சுக்கிட்டுறீங்க.
நான் வாங்கிட்டு வந்திருப்பேன், நீ பாட்டில பார்த்துக்கிட்டு நம்ம சாவி இவர் தூக்கிட்டு நீ பாட்டில வாயில வயிற்றுல அடிச்சுக்கிட்டு நான்
மாப்பிள்ளையே வேணான்ற வீடு வரவா? போங்க சாமி, வேணாம்.
ரொம்ப பேசாத. சொல்லுமே வார்த்தைகள் பகலும் இந்த அவசையை விடுத்து அவனில் இருப்பாய் சதி மடித்து சொல்லும்
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ, கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ, ஒற்றமை சொல்ல வந்து உமக்கு என்ன அக்கறையோ, கைவரிசை செல்லாது போம்.
செல்லும் செல்லாதுக்கு
செட்டியார் இருக்காரும்பாங்க.
இருக்காருல்ல, செல்லாதுன்னு சொல்றதுக்கு நாங்க என்ன? சரி, அதை விடு. அதனால இன்று பொழுது அஸ்தமனம் ஆவதற்குள் அந்த சிக்கல் சிங்கார வேலவனை வரச் செய்து உன்னை திருமணம் செய்து கொடுக்காவிட்டால் என்பே நாரதனும் அல்ல, அணிந்திருப்பது பிரமமுடிச்சும் அல்ல.
இல்ல இல்ல புரியுது புரியுது. செய்து விட்டா இல்ல இல்ல.
சத்தியம் சத்தியம்.
ம் சீக்கிரம் பைத்தியம் பிடிக்க போது உங்களுக்கு போங்க.
வருவான் வைத்தியநாதன் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு,
எதுக்கு? அரோகரா
அரோகரா அரோகரா அரோ
ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு.
அரோகரா.
அரோகரா அரோகரா.
கந்தபெருமானி, உம்மையே எண்ணி அனுதினமும் பூஜித்து வரும் நான் உம்மை விரைவில் அடைவதற்காகவே நாரதர் மகரிஷிடம் அவ்வாறு பேசினேன். மன்னித்து விரைவில் வந்து என்னை திருமணம் புரிவாயாக. அரோ.